சிரமம் பண்ணிட்டு இருக்காங்க. பகவான் தயவு செய்து அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. சபையார தவிர்த்து வேற யாரும் போகக்கூடாது.
தேர் நகண்ட உடனே
நாதஸ்வரம் வாசிக்கக்கூடிய கலைஞர்கள், டிரஸ்டிகள், தீர்மான குழுவினர் தவிர வேற யாரும் மேல போகக்கூடாது.
நிற்கக்கூடிய பக்தோடி பெருமக்கள் கிழக்கு பக்கமாகவும் மேற்கு பக்கமும் உடனே எங்கிட்ட நகர்ந்து வந்துருங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பொதுமக்களுக்கு காவல்துறை அறிவிப்பு.
முத்தான பரமேஸ்வரிக்கு, முத்தான பரமேஸ்வரிக்கு, முத்தான பரமேஸ்வரிக்கு.
தேர்ல வந்து சாமி வந்து உட்காந்து போறாங்க. எல்லாருமே வந்து தேரையும் சாமியை நோக்கி இருப்பீங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அந்த நேரத்துல உங்களோட கழுத்துல நகைகள், கையில உள்ள செல்போனு, குழந்தைகளையும் பத்திரமா பார்த்துங்க.
அன்னை ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்பாள் மின்சார தீப
அம்பாள் திருத்தேருக்கு
பக்கத்துல யார் இருக்கான்னு பாத்துக்கோங்க.
அலங்கார ரதத்திலே
அங்கே
பக்கத்துல சந்தேக நபர் இருந்தாலும் கேட்டா காவல்துறை காவல்துறை பண்ணுங்க.
வந்துள்ளார்கள்.
உங்க அணிஞ்சிருக்க நகைகளுக்கு சேஃப்டி பார்த்துக்கோங்க.
இன்னும் சிறிது நேரத்தில் ஊர்வலம் கிளம்ப இருக்கின்றதால், தேரோட்டம் கிளம்ப இருப்பதால் அனைவரும் பாதுகாப்பாகவும் கவனமாகவும் குழந்தைகளை வைத்துக் கொண்டு அம்பாளை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பொதுமக்கள் கவனிங்க.
இதோ நாம் ஆவலோடு எதிர்பார்த்த அன்னை ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்மா அவர்கள் மின்சார தீபரதத்தில்
தயவுசெய்து வந்து நகைகள், குழந்தைகள், செல்போனு, கையில் உள்ள ஹேண்ட்பேக்கு எல்லாம் பத்திரம் பார்த்துக்கிறங்க. கூட்டம் அதிகமா இருக்கு. கூட்டத்துல வந்து இது மாதிரி சந்தேக நபர்கள் ஊடி இருக்காங்க. அந்த சந்தேக நபர்கிட்ட வந்து உங்களுடைய நகைகள், பணங்களை பறிகொடுத்துடாம பத்திரமா வந்து பாதுகாத்துக்கிறங்க.
தீபரதத்துக்கு வந்துவிட்டார்கள்.
கூட்டத்துல மூணு பேர் வந்து சந்தேக நபர்கள் ஓடி இருக்காங்க. யாரும் தெரியாது. உங்களோட உங்களா இருப்பாங்க. குறிப்பா வந்து அவங்க வந்து வயதான தனி நபரை வந்து நோக்கி இருப்பாங்க. அவங்கள வந்து மாதிரி வந்து சாமி தெரிஞ்சா பூசாரி ஏதாவது சொல்லிட்டு ஐஸ் மாதிரி பேசுவாங்க. வம்பு சம்பந்தமா போயிட்டு நகை எடுத்து போயிடுவாங்க. அவங்க சந்தேகப்படமான நபர் தான் கேட்டா காவல்துறை காவல்துறை கொடுத்துருங்க.
தேரை சுற்றி இருக்கும் பொதுமக்கள் அம்பாள் தேருக்கு வந்தவுடன் பாதுகாப்பாக நகர்ந்து செல்லுமாறு தங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதோ நாம் ஆவலோடு எதிர்பார்த்த அன்னை ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்மா அவர்கள் மின்சார தீபரதத்திற்கு வந்துவிட்டார்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. இதோ அன்னை முத்தால பரமேஸ்வரி அம்மா அவர்கள் மின்சார தீபரதத்திற்கு வந்துவிட்டார்கள். பெண்கள் குழந்தைகளை பாதுகாப்பாகவும் நகைகளை அணிந்து கொண்டு அம்பாளை தரிசிக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
காவல்துறை தேரை சுத்தியும் கோயிலை சுத்தியும் கூட்டம் அதிகமா இருக்கு.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
இந்த கூட்டத்துல நிக்கிறவங்க பக்கத்துல யார் நிக்கிறா பார்த்துருங்க. மாதிரி கூட்டத்துல வந்து சொந்தக்காரங்க நிக்கிறாங்களா இல்ல சந்தேக நபர் நிக்கிறாங்க பார்த்துட்டு மாதிரி வந்து அவங்கள்ட்ட வந்து உங்க நகைகளை, குழந்தைகளை, செல்போனு பத்திரமா வந்து பாதுகாத்துருங்க.
இதோ அம்பாள் மின்சார தீபரதத்திலே அமர்ந்துள்ளார்கள். அனைவரும் பாதுகாப்பாகவும் கவனமாகவும் அம்பாளை தரிசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கோயிலை சுத்தி கூட்டம் அதிகமா இருக்கு. அந்த கூட்டத்துல நிக்கிறவங்க பக்கத்துல யார் இருக்காங்க பார்த்து இல்லைங்க. திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம் நினைக்க வேண்டாம். இந்த மாதிரி நகை வந்து இப்போ இருக்கிற டக்கு போனா கிடைக்க கஷ்டமா போயிடும். அதனால காவல்துறை சார்பில் பறி கொடுக்க கூடாது திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். அதை வந்து குற்றமா நினைக்காம கொஞ்சம் கவனம் கேட்டுட்டு பக்கத்துல வந்து சந்தேகப்படுற மாதிரி நபர் இருந்தா உடனே காவல்துறை தகவல் தெரிவிக்கணும்.
ஹலோ, இப்பொழுது தேருக்கு முன்புறமாக அறங்காவலர் பெருமக்கள் இருக்கிறார்கள். அதை தொடர்ந்து இங்கே தேருக்கான மரியாதை நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. ஒரு அரை மணி நேரம் இங்க ப்ரோக்ராம் இருக்கு. அது வரைக்கும் இந்த தேரை இழுக்கக்கூடிய பக்தர்கள் அமைதியாக்கணும். எல்லாமே பூஜை முடிஞ்சு அவருடைய மரியாதை முடிஞ்சு அதுக்கப்புறம் அம்பலம் உங்களுக்கு ட்ரெயின் எடுத்து கொடுப்பாங்க. அது வரைக்கும் அமைதியா இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அம்பாள் அன்னை ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்பாள் அவர்கள் மின்சார தீபரதத்திலே வந்து எழுந்தருளியுள்ளார்கள். பக்தர்கள் அனைவரும் பாதுகாப்பாகவும் தங்களையும் தங்களது குழ- குழந்தைகளையும் நகைகளையும் பாதுகாத்துக் கொண்டு அம்பாளின் அருள்.